Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான கோதுமை இனிப்பு தோசை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா ஃபுல்லாகவே கரைஞ்சிருக்காது, அதுக்காக தட்டு போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவு தண்ணி வர்றதுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. மாவெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா சூப்பராக தயாராகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மாவெல்லாம் சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா சின்ன சின்னதாக தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கு நம்ம எண்ணெய் விடுற மாதிரி இது மேலே லைட்டாக நம்ம எண்ணெய் தூவிக்கலாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ இப்படி சாப்பிட்ருக்கோம். யாரெல்லாம் இப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் ஈஸிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.